Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று கூட்டணி மந்திரி சபை அமையும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியிருப்பது குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
தினகரனுடைய கருத்து வந்து ஏற்புடையதாக இல்லைங்க. காரணம் என்னன்னாக்கா, திமுக அதிமுக யார் மெஜாரிட்டியாக வந்தானோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க ஆச்சுங்களா. இப்போ சப்போஸ் இது இந்த ஏடிஎம்கேவே தனி மெஜாரிட்டி வந்தாக்க அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. கூட்டணிக்கு வந்து வாய்ப்பு இருக்காது. இவருடைய தினகரன் சொல்றது வந்து சாத்தியப்படாதுங்க. அரசியல் சரி அமைச்சா வந்து அந்த ஆட்சி வந்து சரிப்பட நடக்காதுங்க, சரிப்பட இழுபறியாக தான் இருக்கும்.
அப்படி கூட்டணி அமைச்சா அமைச்சா எப்படி இருக்கும்?
கூட்டணி ஆட்சியில் அவங்களால அவங்க அமைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்க ஏற்கனவே இருக்கிற முன்னாள் அமைச்சருங்க அவங்களெல்லாம் அவங்க பார்க்கணும். அதனால் கூட்டணி ஆட்சி அமையாது, அதுக்கு சாத்தியமும் கிடையாது, வராது.
பிஜேபி கூட தான் இருக்காரு தினகரன். தினகரனும் அவர் கருத்து சொல்றாரு, பிஜேபி அதே கருத்தை தான் சொல்றாங்க. பெரும்பான்மையை ஜெயிச்சாலும் கூட்டணி ஆட்சி தான் சொல்றாங்க. அப்ப தினகரன் சொல்றது தான் நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவர் பெரும்பான்மையை நிரூபிச்சாலும் இவர் வந்து தன்னிச்சு ஆட்சி அமைக்க விட மாட்டாங்க. ரொம்ப கஷ்டம், நிறைய பிரச்சனைகள் கொடுப்பாங்க. அக்ரிமெண்ட் அப்படி தானே போட்டிருப்பாங்க, கூட்டணியில் ஜெயிச்சு ஆட்சியில் பங்குன்ற மாதிரி. அதனால கண்டிப்பா வந்து கூட்டணி ஆட்சிக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு.
அப்படி.
வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சாலும் இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும்.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.